அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் த. வேல்மயில், தமிழ்துறை தலைவர், வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ஆளுமை திறன்களில் ஒன்றாகிய தகவல் தொடர்பு திறன் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு செயலை சிறப்பாக செய்யும் ஆற்றல், அதற்கு பெயர்தான் திறன் அல்லது திறமை என்று சொல்லுகின்றோம். இந்த உலகம் போட்டி நிறைந்த உலகம். திறமை உள்ளவர்கள்தான் வெற்றி பெற முடியும். டார்வினுடைய கோட்பாட்டின்படி சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட், அதாவது வலிமை உள்ளவை வாழும் என்று சொல்லுவார்கள். இதைத்தான் திருக்குறள் சொல்லுகின்றது. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்கின்றார். திறமைகள் என்று சொல்லப்படுவது ஆற்றல்கள், குணநலன்கள், சாதனைகள், இவற்றை வைத்து ஒருவரை நாம் தீர்மானிக்கின்றோம். ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையும் அந்த மனிதமும் தனித்துவம் உடையது. ஒன்றுக்கு மேற்பட்ட திறமைகள் ஒருவரிடம் இருக்கலாம். எல்லோருக்கும் ஒரே மாதிரி திறமைகள் இருக்கும் என்று சொல்ல முடியாது. யாருமே திறமையற்றவர்கள் என்றும் நாம் கணிக்க முடியாது. எடிசன் சொல்லுவார், மேதாவிலாசம் என்பது தொன்னூற்று ஒன்பது சதவீதம் உழைப்பு, ஒரு சதவீதம் உற்சாகம் என்பார். பறக்க தயாராகிவிட்டால் சிறகுகள் தானாக முளைக்கும். அதுபோல உழைக்க தயாராகிவிட்டால் திறமைகள் தானாக தளிர்க்கும். இந்த தகவல் தொடர்பு பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். சிறப்பாக என்று சொன்னேன். இந்த திறன்களை நாம் தகவல் தொடர்பு திறன், கம்யூனிகேஷன் ஸ்கில், பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன், ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில், தலைமைத்துவ திறன், லீடர்ஷிப் ஸ்கில், எண்ணங்களை செயல்களை முன்வைக்கும் திறன், பிரசன்டேஷன் ஸ்கில், ஆளிடை திறன், இன்டர் பர்சனல் திறன் ஸ்கில், இவை அனைத்து திறன்களையும் தகவல் தொடர்பு என்கின்ற ஒரு திறனுக்குள் நாம் அடக்கிவிடலாம். தகவல் தொடர்பு என்றால் என்ன? கம்யூனிஸ் என்று ஒரு லத்தீன் மொழி சொல் இருக்கின்றது. இதிலிருந்து உருவானதுதான் கம்யூனிகேஷன் என்று சொல்லப்படுகின்ற தகவல் தொடர்பு. பங்கிடுதல், அறிவித்தல், அனுப்புதல் என்கின்ற பொருளில் இது கையாளப்படுகின்றது. இது பொதுவானது என்கின்ற நிலையிலும் சொல்லப்படுகிறது. அதாவது கருத்து பொதுவாக்கும் தொடர்பு என்பதுதான் தகவல் தொடர்பு என்பது. இருவர் அல்லது இரு அமைகள் அமைப்புகளுக்கு இடையே நடக்கின்ற ஒரு செய்தி பரிமாற்றம், அதனால் ஏற்படுகின்ற தெளிவு, இதுதான் தகவல் தொடர்பு என்று நாம் மிகச் சுருக்கமாக சொல்லலாம். தகவல் தொடர்பு ஒரு செயல்முறை ஆகும். மனிதன் உருவான போதே தகவல் தொடர்பும் சேர்ந்தே உருவானது என்பதுதான் உண்மை.
தொடர்புகள் இல்லை என்றால் மனிதன் கூடி வாழ்தல் என்பது சாத்தியமில்லாத ஒன்றாக அமைந்துவிடும். தனி மனிதர்களினுடைய உணர்வுகள், எண்ணங்கள், செயல்கள் இவை இணைய வேண்டியது மிக மிக அவசியம். இத்தகைய இணைதலுக்கான ஒரு கருவிதான் தகவல் தொடர்பு என்று சொல்லப்படுவது. இது ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று நாம் பார்த்தால், தகவல் தொடர்பு இல்லையேல் மனிதனுடைய வாழ்க்கை பாலைவனமாக மாறிவிடும். மனிதன் தன்னுடைய குடும்பம், சமூகம், உறவுகள், நண்பர்கள், பணியிடங்கள் எனது தன் தனது எல்லையை விரிவுபடுத்த இந்த தகவல் தொடர்பு மிகவும் அவசியமான ஒன்று. தனி மனிதர்கள், நிறுவன மேலாண்மை ஆகியவற்றிற்கு அவசியமான ஒன்று தகவல் தொடர்பு. இந்த தகவல் தொடர்பின் மூலமாக நாம் அடைகின்ற பயன்கள் என்று பார்த்தோமானால், உறவுகள் மேம்பட, கருத்து வேறுபாடுகள் களையப்பட, திட்டமிட்டு ஒருங்கிணைந்து செயல்பட, சரியான தீர்மானங்களை சரியான நேரத்தில் எடுப்பதற்காக, ஒரே இலக்கை நோக்கி இணைந்து செயல்படுவதற்காக, புதிய திட்டங்கள், புதிய அறிவிப்புகள் பற்றி உடனடியாக அனைவரும் தகவல் தெரிந்து கொள்வதற்காக, பிறருடைய விருப்பு வெறுப்புகளை அறிந்து கொள்வதற்காக, பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பதற்காக, சரியான தீர்வினை காண்பதற்காக என இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இந்த தகவல் தொடர்பு திறன் கைவர பெற்ற ஒருவர் உண்மையிலேயே திறமைசாலியாக காணப்படுவார். தான் நினைப்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகின்ற, புரிய வைக்கின்ற திறன் மிக மிக அவசியம். நல்ல அறிவுத்திறன் பெற்ற பலரும் பிறரிடம் தொடர்பு கொள்ளும் திறன் வாய்க்க பெற்றமையால் இன்று வெற்றி பெற்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். அந்த நல்ல அறிவு பெற்ற நிலையில் இருந்தும் கூட தகவல் தொடர்பு திறன் இல்லாத ஒரு சூழலை பெற்றிருப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாமல் போன சம்பவங்களும் நிறைய உண்டு. தான் கற்றதை மாணவர்களுக்கு புரிய வைக்க தெரியாமல் தோல்வியடைந்த ஆசிரியர்கள் பல உண்டு. அதனால் தான் வள்ளுவர் சொல்லுகின்றார், கொத்து கொத்தாக மலர்ந்திருந்தும் மணம் வீசாத மலருக்கு சமமாக அவர்களை குறிப்பிடுகின்றார். இணருள்த்தும் நாரா மலரணையர் கற்றது உணர விழித்துணையாதார் என்று சொல்லுகின்றார். சிறந்த தகவல் தொடர்பினுக்கு மொழித்திறன் என்பது மிகவும் அவசியமானது. இந்த மொழித்திறன் பெற வேண்டும் என்றால் நாம் எவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், கவனித்தல், லிசனிங், அடுத்தது பேசுதல், ஸ்பீக்கிங், வாசித்தல், ரீடிங், எழுதுதல், ரைட்டிங். இந்த நான்கு திறன்களை நாம் அவசியமாக வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். இதில் நாம இந்த தகவல் தொடர்பினை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வாய்வழி தொடர்பு. அதாவது இதுல வந்து பேச்சு பேச்சு தான் இதுல பிரதானமாக கருதப்படுவது. இந்த பேச்சு மிகப்பெரிய கலையாக சொல்லப்படுவது. இதற்கு மிக அவசியமான ஒன்று குரல் வளம், புரிந்து கொள்ளுகின்ற இயல்பு, புரிந்து கொள்ளுகின்ற மாதிரி எடுத்துரைக்கின்ற திறம், ஒரு புன்னகை பூத்த முகம், வாழ்த்து சொல்லுகின்ற தன்மை, அன்பான உபசரிப்பு, ஆறுதலான மொழிகள், நகைச்சுவை போக்கு, இவை அனைத்தும் உள்ளடக்கியதுதான் வாய்வழி தொடர்பு, அதாவது ஓரல் கம்யூனிகேஷன் என்பதற்கு மிக முக்கியமானது.
இதற்கு நாம இலக்கியத்துல ஒரு சான்று பார்க்கலாம். கம்பராமாயணத்துல அசோகவனத்தில் சீதையை கண்ட செய்தியை அனுமன் ராமனுக்கு எடுத்துரைக்கின்ற செய்தி. இது வந்து தகவல் பரிமாற்றத்துக்கு மிகச்சிறந்த ஒரு சான்றாக நாம் இன்று கொள்ளலாம். அந்த பாடலை பார்ப்போம். கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்திசை அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக இனி துரத்தி ஐயமும் பண்டுள திறமும் என்று அனுமன் பண்ணுவான் என்று அந்த பாடலானது முடிவு பெற்றிருக்கின்றது. இப்ப இதுல என்ன சொல்லப்படுகின்றது அப்படின்னா, அனுமன் சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுகின்றான். அந்த அனுமன் ஏன் சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுகின்றான் என்பதற்கு இந்த ஒரு பாடலே சான்றாக அமையலாம். ராமன் என்ன செய்தியை கொண்டு வந்திருப்பான் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்றான். அதனால சீதையை என்று ஆரம்பிக்காமல் அவன் எப்படி ஆரம்பிக்கின்றான் என்றால் கண்டனன் என்று சொல்லுகின்றான். சீதை எந்த நிலையில் இருப்பாளோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அதனால அவன் என்ன சொல்றான், கற்பினுக்கு அணியை நீ எங்கு பார்த்தாய், அதாவது எந்த சூழலில் பார்த்தாய்? கண்டனன் என்னுடைய இரு கண்களால் பார்த்தேன். எங்கு பார்த்தாய்? தென்னிலங்கை திருநகரில் பார்த்தேன் என்று ஒவ்வொன்றாக சொல்லுகின்ற நிலையில அவன் எந்த நிலையில் இருக்கின்றாள் என்றால் கற்புக்கு அரசியாகவே கற்பு கனலாகவே இருக்கின்றாள். அதனால கற்பினுக்கு அணியினை கண்டனன் என்று சொல்லுகின்றான். இதுல வந்து ராமனுடைய சந்தேகத்தை தெளிவாக நீக்குகின்ற வகையில் இந்த தகவல் தொடர்பானது அமைகின்றது. அடுத்ததாக வாய்வழி அல்லாத தகவல் தொடர்பு, நான் வெர்பல் கம்யூனிகேஷன் என்று இதை சொல்லுவோம். இதுல வந்து வார்த்தைகளின்றி தனி பயிற்சி இதற்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. உடல் அசைவுகளும் முக பாவனைகளும் இதற்கு முக்கியம். சைகைகள், குறியீடுகள் முக்கியம். எல்லோரிடமும் இது வந்து பயன் தராது. இது வந்து அவ்வளவு சிறப்பானதும் அல்ல. அறிமுகம் இல்ல அறிமுகமானவர்கள் மட்டும்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். இதுக்கு நான் வந்து ஒரு ஒரே ஒரு எடுத்துக்காட்டுகள் எடுத்துக்காட்டு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சாலையோர சிற்றுண்டி சாலை, மிக பிரம்மாண்டமானது இல்ல, ஒரு சின்ன சாலையோர சிற்றுண்டி சாலை. அதுல வந்து ஒரு பதினோரு மணி, ஒரு வயோதிகமான ஒரு முதியவர், மிக வறுமை வயப்பட்ட ஒரு முதியவர் அந்த கடைக்குள்ள போறாரு. அந்த கடைக்குள்ள யார், ஒரே ஒரு மனிதன் தான். அவர் தான் வந்து சமையல் செய்பவரும், அவர் தான் பரிமாறுபவரும், அவர் தான் தூய்மைப்படுத்துபவரும், எல்லா வேலையும் அவர் தான். அந்த கடைக்குள்ள இவரை ஏளனமாக பாக்குறாரு. இவர் உள்ள போயிட்டு வெளியில வரும்போது ஒரு சிவப்பு வண்ணத்தினுடைய அடையா ஒரு சட்டையை மேலாடையை போட்டுக்கொண்டு கையில ஒரு போர்டு வச்சிருக்கிறாரு. இப்ப அதுல வந்து மீல்ஸ் ரெடி, அதாவது சாப்பாடு ரெடி என்று சொல்லி ஒரு பலகைய பிடிச்சிட்டு தெருவுல வந்து அந்த சாலையோரத்துல வந்து வழியில நிற்கிறாரு. தார் சாலை, வெயில் கொளுத்துது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் அந்த சிற்றுண்டி சாலைக்கு சாப்பிடுவதற்காக செல்லுகிறார்கள். ஆஹ் அதுல வந்து ஒரு ரொம்ப வெயில் கொளுத்துற நிலையில தண்ணி கூட அவருக்கு இல்ல. அப்ப அந்த இளைஞர்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு வெளியில வரும்போது அந்த குப்பிகள்ல மீதி தண்ணி தூக்கி எறியும் போது அந்த மீதி தண்ணி இருக்குல்ல அந்த பாட்டில்ல, அதை குடிச்சிட்டு அவர் நிற்கிறாரு.
அப்புறம் ஒரு குடும்பம் வருகின்றது. அந்த குடும்பத்துல குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாரும் வராங்க. அதுல அந்த குழந்தை வந்து அந்த பெரியவரை பார்த்து கையில கசை கையை அசைக்குது. அதுக்கு அடுத்தது கையில இருக்கிற சாக்லேட்டை கொடுக்குது ஆசையா. அவர் வாங்கிக்கிறாரு. இப்ப வந்து அவங்க சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இப்ப மாலை வேலை ஆயிடுச்சு, அந்தி பொழுதாயிடுச்சு. அவர் வந்து கடைக்குள்ள போறாரு. கடைக்குள்ள போயிட்டு அந்த உடையை களைந்து பழைய உடையை அவர் அணிந்து கொண்டு வெளியில வரப்போறாரு. வரப்போற போது அந்த கடையிலோட ஓனர் இருக்கிறார்ல, அவர் ஒரு ஒரு பொட்டலத்தை கையில திணிக்கிறாரு. அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. ஒரு குடிசை வீடு. தன்னுடைய மனைவி தன்னுடைய மனைவிக்கு அந்த சாப்பாடு பொட்டலம் அதை வந்து பிரிச்சு சாப்பிடுறதுக்காக ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. ரெண்டு பேரும் அதை சாப்பிடுறாங்க. அங்க ஒரு பூனை வருது, மியாவ் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு உடனே அந்த பூனைக்கும் அதை எடுத்து வைக்கிறாங்க. இப்ப மூணு பேருமே வந்து அந்த உணவினை சாப்பிடுறாங்க. அஹ் சாப்பிட்டு முடிச்ச பிறகு அஹ் கையில இருக்கிற ஒரு சாக்லேட்டு, அந்த குழந்தை கொடுத்தது இல்லையா, அந்த சாக்லேட்டை ரொம்ப வாஞ்சையோட அன்போட தன்னுடைய மனைவிக்கு கொடுக்குறாரு. இந்த மனைவி அதை வாங்கி காக்கா கடி கடிச்சிட்டு மீதிய தன்னுடைய கணவருக்கு கொடுக்குறாரு. அதை இவர் வாங்கி சாப்பிடுறாரு. இங்க வந்து ஒருவரை ஒருவர் அந்த நேசத்தை பரிமாறிக்கொள்கிறார்கள். இது வந்து ஒரு சின்ன குறும்படம். இதுல வந்து வார்த்தையே இல்லை, ஆனால் ஆயிரம் அர்த்தங்கள் இதுல வந்து வெளிப்படுகிறது. அன்பை வெளிப்படுத்துவதற்கு இதை விட ஒரு பிரமாண்டமான ஒரு சிறப்பான ஒரு வாய்மொழி அல்லாத நான் வெர்பல் கம்யூனிகேஷன் இருக்க முடியாது என்று நினைக்கின்றேன். அதனால தகவல் தொடர்பு என்பது ஆளுமையில மிகவும் மேம்பட்ட ஒரு தகுதி என்று சொல்லலாம் என்று கூறி நிறைவு பெறுகின் நிறைவு செய்கின்றேன். நன்றி.